வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேப்பிலையும் மஞ்சளும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து வேப்பிலையை கொஞ்சம் பெரிய பெரிய வேப்பிலையாக உருவி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 10-15 வேப்பிலையை நம்ம இதுமாரி வச்சுக்கலாம். இது பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் கட்டிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. பாருங்கள், இந்தமாரி வேப்பிலையை வச்சுட்டு ஒரு 10-15 வேப்பிலை வச்சுக்கோங்க. நடுவில் மஞ்சளை வச்சுட்டு இந்தமாரி 4 நூல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மஞ்சள் வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்தமாரி வச்சு நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிடுங்க. இதே மெத்தடில் தாங்க நம்ம மாலை ஃபுல்லாகவே கோக்க போகிறோம். ஏன்னா இது வந்து நூலை நம்ம பூ கட்டுற மாதிரி கட்ட முடியாது, மஞ்சள் வந்து வழுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி கட்டினீங்கன்னா டைட்டாக அந்த மஞ்சள் வந்து அந்த நூலில் டைட்டாக நின்றுடும். இதேமாரி தாங்க ஃபுல்லாக மாலை ஃபுல்லாகவே நம்ம இதே போல் தான் கட்ட போகிறோம். வேப்பிலை ஒரு 10-15 வேப்பிலை. ரொம்ப சிம்பிளான மாலைங்க, ஈஸியாகவும் சீக்கிரம் முடிச்சிடலாம். இந்த மெத்தட்லேயே நீங்கள் மாலை ஃபுல்லாகவும் கோத்துக்கலாம். நடுவில் வேணுன்னா நீங்கள் வேறு ஏதாவது சம்பங்கி பூ இருந்தால் இதேமாரி ஒரு 4 பூ நடுவில் நடுவில் கட்டலாம், கொஞ்சம் ஒயிட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தட்லேயே நான் மாலை ஃபுல்லாகவே கட்டிட்டேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மாலை. நம்ம மாலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கோயிலில் அம்மனுக்கு கொடுத்தாலும் அழகாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இல்லை நம்ம வீட்டு ஃபோட்டோவிலே கூட அம்மனுக்கு இந்தமாரி போடலாம். நீங்கள் வந்து வரலட்சுமி நோம்புக்கு இதுமாரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.